Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், இரட்டை குழந்தை வேண்டுமா? அப்ப இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. நிறைய தம்பதிகளுக்கு இரட்டை குழந்தை பிறக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் ஒரு வீதம்தான் வாய்ப்புள்ளதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இருப்பினும் குறிப்பிட்ட சில வழிகள் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்கும் வாய்ப்பை அதிகரிக்க உதவும். ஆனால் இந்த வழிகள் ஆய்வுகளில் நிரூபிக்காவிட்டாலும் ஒரு சில தம்பதிகள் இந்த முறையை பின்பற்றி இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்துள்ளனர்.
tamilvoice.com,
இருந்தாலும் இரட்டை குழந்தையை பெற்றெடுக்க முயலும் முன் மருத்துவரை ஆலோசித்துக் கொள்ளுங்கள். இதனால் அவரும் சில டிப்ஸ்களை வழங்குவார். சரி, இப்போது இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்க உதவும் சில வழிகளை பார்ப்போம். 1. சில ஆய்வுகளில் சரியான அளவில் ஃபோலிக் அமிலம் எடுத்து வந்தால் கருவளம் சிறப்பாக அமைந்து ஒன்றிற்கு மேற்பட்ட கருமுட்டை வெளியிடப்படும். ஆனால் அது குறித்து உங்கள் மருத்துவரிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். Tips 2.
tamilvoice.com,
இறுதி மாதவிடாய் நெருங்கும் பெண்கள் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுக்கும் வாய்ப்பு அதிகம் இருப்பதாக சில அறிக்கைகள் கூறுகின்றன. ஏனெனில் இறுதி மாதவிடாய் நெருங்கும் போது கருப்பையில் இருந்து ஒன்றிற்கு மேற்பட்ட கருமுட்டைகள் வெளியிடப்படும். அதற்காக குழந்தை பெற்றெடுப்பதை தள்ளி போடாதீர்கள்.
tamilvoice.com,
tips 3. பால் பொருட்கள், கெசாவா, மாகாவேர் போன்றவற்றை அதிகம் உட்கொள்வதன் மூலம் இரட்டை குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்பு அதிகரிப்பதாக கூறுகின்றனர். இருப்பினும் அது உறுதியல்ல. Tips 4.
tamilvoice.com,
உங்களுக்கு ஏற்கனவே குழந்தை இருந்தால் அக்குழந்தைக்கு தாய்ப்பால் அதிகம் கொடுங்கள். இதனால் மறுமுறை கருத்தரிக்கும் போது இரட்டை குழந்தை பிறக்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளதாக சில ஆய்வுகள் கூறுகின்றன.
tamilvoice.com,
tips 5. உயரமான பெண்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. அதேபோல் அதிகளவு உடல் எடையை கொண்ட பெண்களுக்கும் இரட்டை குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்பு உள்ளதாக மார்ச் 2005 ஆண்டில் வெளியான மகப்பேறியல் மற்றும் பெண் நோயியல் இதழில் ஒரு ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. டிப்ஸ் 6. பிறப்பு கட்டுப்பாடு மாத்திரையை தொடர்ந்து 6 மாதங்களுக்கு எடுத்து வருபவராயின் உடனே அதை நிறுத்துங்கள். இதனால் ஹார்மோன் அளவு அதிகரித்து நிறைய கருமுட்டைகளை வெளியிடும் வாய்ப்பு அதிகரிக்கும். Tips 7.
tamilvoice.com,
கருத்தரித்த பெண்ணின் பரம்பரையில் இரட்டை குழந்தைகள் ஏற்கனவே பிறந்திருந்தால் மரபணுக்கள் காரணமாக இரட்டை குழந்தைகளை பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். எனவே உங்கள் அம்மாவிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் இரட்டை குழந்தை வேண்டுமா?
tamilvoice.com.
அப்ப இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.